இது ஒரு தீர்க்க தரிசனம் தான். என்ன என்னன்றது எல்லாம் கணிக்கணும் என்ன.
ம்.
அடுத்த தனியை போட்டிருக்க அவற்றை மற்ற Nostradamus எச்சரிக்கை, அவற்றை எச்சரிக்கை.
ஆ.
பிரெஞ்சு தீர்க்கதரிசி நாஸ்ட்ராடமஸின் புத்தகத்தின்படி சொல்லப்பட்டுள்ள தீர்க்க தரிசனங்கள்.
ம்.
இவர் பிரெஞ்சு என்ன? ஓ, இவன் ரெண்டு பேருக்கும் ஒற்றுமை இருக்கு. அவன் நிறைய ஒரு ஒரு பின்தொடர்ற மாதிரி.
ஆ.
ஐரோப்பா எல்லையில் தீவிரமான போர்கள் அங்கேயும் சொல்லியிருக்கு, இங்கேயும் சொல்லப்பட்டிருக்கு.
ஆ, ரெண்டு இடமும் சொல்லியிருக்கேன்.
கவனிச்சு கொள்ளணும் என்ன.
ம்.
பிரிட்டனுக்குள் உள்நாட்டு போர் மற்றும் நோய் தாக்கம், பழைய கொள்ளை நோய் திரும்புதல். பழைய கொள்ளை நோய் முந்தி அந்த வருஷத்துக்கு அப்படி கொள்ளை நோய் வந்து சனத்தொகை குறையுமாம் என்ன.
ஓ! ஓ!
அது மாதிரி அதுவும் பெறப்போ இந்த கொரோனா வந்து அழிஞ்ச மாதிரி என்ன.
ம்.
இப்போ ஏதோ அங்கே சீனாவிலே விலங்கம் வந்துட்டு தான் ம் வந்துட்டு.
தொடங்கிட்டது. இந்தியால வந்துட்டுது.
அடுத்து பாரம்பரிய மேற்கத்திய நாடுகளிலிருந்து உலகை கட்டுப்படுத்தும் சக்தி மாறுது. அதான் நாங்கள் ரஷ்யா தலைவுக்கு மட்டும் அவர் நேரடியாக சொல்லியிருக்கிறார். இவர் என்ன இருக்கிறார், பாரம்பரிய மேற்கத்திய நாடுகளிலிருந்து உலகத்தை கட்டுப்படுத்துகிற ஒரு தலைமை சக்தி மாறும்.
மாறும். அப்படி என்ன?
சு என்ன கணிப்பு, ஒரே மாதிரியான கணிப்புகள்.
<laughs> கணிப்புகள்.
பாபா வாங்கா இருபதாம் நூற்றாண்டில் பங்கேரியாவில் வாழ்ந்தவர்.
ம்.
Nostradamus பதினாறாம் நூற்றாண்டில் பிரெஞ்சு பகுதியில் வாழ்ந்தவர். பல ஆண்டுகள் மற்றும் கலாச்சார வித்தியாசத்துடன் வாழ்ந்த தீர்க்கதரிசிகளின் முன்னறிவிப்பில் சில ஒரே மாதிரியாக இருப்பதுண்டு. அதே போல் தான் இவன் இருக்குது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உலகின் ஆதிக்க சக்தியாக இருக்கும் நாடு மாறுதல் மற்றும் ஐரோப்பாவில் பெரும் போர் ஆகிய விடயங்களை இருவரும் கணித்துள்ளனர். அப்போ கணித்துள்ளது இப்போ நடக்கிறது எங்களுக்கு இவன் சொன்ன இவன் பார்க்க முதல் எங்களுக்கு தெரிஞ்சுட்டு போடாது என்ன.
ம், ம், ம்.
அப்புறம் அப்போ தலைமையும் மாறப்போது கணிசமாக நோயும் பெறப்போது போட எல்லாம் சரியாக தான் நடந்து இருக்கு இல்லையே.
ம்.
அப்போ
கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயம்.
எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். யார் எச்சரிக்கையா இருக்கிறோம்? நாங்களே.
இல்ல.
நாடுகள் உலக நாடே எச்சரிக்கையா இருக்கணும். என்ன உலகமே எச்சரிக்கையா தான் இருக்கணும்.
ம்.
இப்போ காலம் போகிற போக்கு அப்படித்தான். உலக அழிவு நெருங்கிட்டு கிட்ட கிட்ட வந்துட்டு உலகத்தை அழிச்சு போட்டு பேருந்து ஒரு புதுசாக உண்ட உருவாக்குறது தான் எங்கள்ட திட்டம், ஆற்ற திட்டம், மேலிடத்து திட்டம்.
<laughs> ம்.
அங்காலே நாங்கள் நேற்று சொன்னோம், அங்கால பிரமன், திருமால், சிவன் அவை அவையிட்ட நாங்கள் சந்திக்கிறதுக்கு இருக்கிறோம்.
வெளிக்கிட்டாங்க.
பார்ப்போம், சந்திச்சால் நாங்கள் இது இது பற்றியான ஒரு விவரத்தை மக்களுக்கும் தருவோம்.
ம். ம்.
ஏன்னா சந்திக்கணும், ஆ சந்திக்க விருப்பம், ஆனால் முடிந்தால் செய்வோம் என்று கூறிக்கொண்டு நாங்கள் இந்த பாபா பாங்காவின் செய்தியையும் மற்றது அவர் என்ன பேர்
என்று கூறிக்கொண்டு Nostradamus.
எனக்கு பாயே வருது இல்லை. அப்போ இதுவற்ற கருத்துக்களையும் மக்கள் வடிவா பாருங்கோ, பார்த்து இந்த முறை நடக்குதுன்னு நாங்கள் ஆய்வு செய்வோம்.
ம்.
இவ ரெண்டு பேர்ட்டையும் சரியா இருக்குன்றதை நாங்கள் ஆய்வு செய்து ஓ ஒவ்வொரு கொமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ஆய்வு செய்வோம். இப்படி trending விஷயம் உங்களுக்கு நாங்கள் கதைக்கோணும் என்றால் நீங்கள் எங்களுக்கு கொமெண்ட்ஸில் சொல்லுங்க.
இப்போ ஒரு ரெண்டிங்கான விஷயங்களுக்கு இதை பற்றி இருக்கா கதையும் கொண்டு சொல்லி அந்த ரெண்டிங்கான விஷயத்தையும் கீழே இருக்கா கொமெண்ட்ஸ்லேயே அடிச்சு விட்டீங்கண்டா நாங்கள் எங்களை பாணியில கதைப்போம்.
போட்டீங்க என்றால் நாங்கள் எங்கண்ட பாணியில் கதைப்போம்.
எங்களை பாணியில கதைக்க விருப்பமா உங்களுக்கு?
ம்.
நீங்கள் எங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு டொட் அடியுங்கோ.
அடிங்க.
அடித்தால் எங்களுடைய எல்லா வீடியோ நீங்கள் பார்க்கலாம். எங்களுக்கு கொமெண்ட்ஸ்களை போடுங்கள்.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.